தொகுதி மறுசீரமைப்பு முப்பத்தி ஒன்பதாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய எம்பிக்களின் எண்ணிக்கை எட்டுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் குறைக்கப்படும். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுடைய எம்பிக்கள் அதிகரிக்கப்படும். பாஜக ஆட்சி செய்யாத மாநிலங்களுடைய எம்பிக்கள் எண்ணிக்கை குறைக்கப்படும். இந்த மாதிரி செய்தா மக்கள் தொகையை கரெக்டா கணக்கு பண்ணி கட்டுப்படுத்தின மாநிலங்கள் பேராபத்திற்குள்ளாக தள்ளப்படும். என்றென்றைக்கும் பாரதிய ஜனதா கட்சி மத்தியில ஆட்சியில இருக்கிறதற்காக இப்படி ஒரு சதித்திட்டத்தை தீட்டுகிறார்களா? அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய தரவுகளையும் செய்திகளையும் முழுசா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். etamilnews நேயர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. delimitation, தொகுதி மறுசீரமைப்பு. ஆக்சுவலாக பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபது அந்த வருடம் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியிருக்கணும். ரெண்டாயிரத்தி பத்து மற்றும் ரெண்டாயிரத்தி ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கும் ஒரு முறை இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த மக்கள் தொகை கணக்கெடுத்து முடிச்சதற்கு அப்புறம் அந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிற பணியையும் செய்திருக்க வேண்டும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனாவை காரணம் காட்டி சென்சஸே எடுக்கலை, தொகுதி மறுசீரமைப்பும் பண்ணலை அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த புதிய நாடாளுமன்ற கட்டிடம் கெட்ட தொடங்கினப்பிருந்து பல்வேறு சர்ச்சைகள் இந்த டீலிமிட்டேஷனை சுற்றி சுழன்று கொண்டிருந்தது. பல பத்திரிகையாளர்கள், பல அரசியல் நிபுணர்கள் வந்து ஒரு எச்சரிக்கையும் விடுத்தாங்க தமிழ்நாடு அரசுக்கும் சரி, முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் சரி. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரம் இருக்கைகள் கொண்ட நாடாளுமன்ற கட்டிடத்தை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எம்பிக்களினுடைய எண்ணிக்கை எண்ணூறுக்கும் மேற்பட்ட எம்பிக்களுடைய எண்ணிக்கை டீலிமிட்டேஷனுக்கு அப்புறம் இவங்க உயர்த்த போறாங்க. அதுலேயும் ஒரு சதித்திட்டம் தீட்டுறாங்களா. மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிக்கடை மக்கள் தொகையினுடைய அடிப்படையில் அவர்கள் வந்து இந்த delimitation ப்ராசஸ் வந்து கொண்டு வர போறாங்க. இது வந்து ஒரு பேர் ஆபத்துல தான் முடியும். குறிப்பாக சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ் வந்து அந்த மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுல, குடும்ப கட்டுப்பாடு விஷயத்துல சுதந்திரத்துக்கு பின்பு இருந்து இப்போ வரைக்கும் சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு வந்ததனுடைய விளைவாக அந்த மாநிலங்கள் எல்லாத்துலேயுமே மக்கள் தொகை வந்து கட்டுக்குள்ளாக இருக்குது. கா எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் மக்கள் தொகை கட்டுப்பாடோடு இருக்கு. ஆனால் உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்களில் மக்கள் தொகையை வந்து கட்டுப்படுத்தி வைக்கலை. அதனால அவர்களுக்கு வந்து மக்கள் தொகை இப்போ அதிகமாகுது. இந்த மாநிலங்களில் எல்லாமே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது அதில் முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இப்போ அந்த delimitation ப்ராசஸை வந்து ரெண்டு விஷயமாக அவங்க பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு விஷயமா பண்ணுனா மற்ற மாநிலங்களுக்கு வந்து மக்கள் தொகை கட்டுப்படுத்துவதில் சிறப்பாக செயல்பட்ட மாநிலங்களுக்கு பேராபத்து வரும் அப்படின்னு நிபுணர்கள் வந்து எச்சரிக்கிறாங்க. அதுல தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு ஒரு இரண்டு மூன்று நபர்கள் தொடர்ந்து அதை வந்து எச்சரிக்கை விடுத்துட்டு வந்தாங்க. அதுல ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி பாலச்சந்திரன் அவர்களும் இந்த விஷயத்தை குறித்து ரொம்ப எச்சரிக்கை விடுத்துட்டு வந்தார். அதுக்கப்புறம் தமிழ் கேள்வி செந்தில்வேல் அவர்களும் இதை குறித்து தொடர்ந்து பேசிக்கிட்டு வந்தார் அப்படின்னு பார்க்குறேன். இவங்க மட்டும் இல்லை, இன்னும் பலரும் பேசிட்டு வந்தாங்க. திருமாவளவன் அவர்கள் கூட இந்த இதனுடைய முக்கியத்துவத்தை குறித்து பேசிக்கிட்டு வந்தாங்க. ஸோ இதை வந்து அவ்வளோ சாதாரணமாக எடுத்துடக்கூடாது, இதற்கு பின்னணியில பெரிய சதித்திட்டம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. என்றென்றைக்கும் பாரதிய ஜனதா கட்சி அரசியல்ல, ஆட்சியில, அதிகாரத்துல அப்படியே இருக்கிறதற்காக இவர்கள் இந்த திட்டத்தை வந்து கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. காரணம், உத்தரப்பிரதேசத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் ஒரே நேரத்துல தான் சுதந்திரம் அடைஞ்சிச்சு. அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் அந்த குடும்ப கட்டுப்பாடு விஷயத்தை வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுத்தி மக்களை கண்ட்ரோலுக்குள்ள வச்சு அந்த மாநிலத்துல செழிப்பான பாதைக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா உத்தரப்பிரதேசத்திலேயோ, பீகார்லேயோ, ராஜஸ்தான்லேயோ, மத்திய பிரதேசத்திலேயோ அந்த மாதிரி எந்த ஒரு நடவடிக்கைகளும் கடைபிடிக்காததுனால அவர்களுடைய மக்கள் தொகை வந்து அதிகரிச்சிருக்குது. அப்படின்னா இப்போ இந்த நேரத்துல மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் நீங்க delimitation ப்ராசஸை கொண்டு வந்தீங்கன்னா அவர்களுடைய எம்பிக்கள் வந்து அதிகமாவாங்க, நம்மளுடைய எம்பிக்கள் வந்து கம்மியாவாங்க. இந்த நடைமுறை நீடித்தது அப்படின்னா எந்த ஒரு மசோதாக்களும் சரி, எந்த ஒரு திட்டங்களும் சரி கொண்டு வரணும்னு நினைச்சாங்க அப்படின்னா ஆட்சியில் இருக்கிறவர்கள் மற்ற மாநிலங்களுடைய எம்பிக்களுடைய ஓட்டு தேவையே இல்லை. உத்தரப்பிரதேசம் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஹிந்தி பெல்ட், கவு பெல்ட்னு சொல்லக்கூடிய பிமாரு ஸ்டேட்ஸ்ல இருக்கக்கூடிய எம்பிக்களை வச்சு அந்த மசோதாக்களை நிறைவேற்றிடுவாங்க. அப்படி போச்சு அப்படின்னா இது இந்திய நாட்டுக்கே நல்லதில்லை அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை தான் நிபுணர்கள் வந்து சொன்னது. இப்போ அதன்படி பார்த்தீங்கன்னா பல டேட்டாக்கள் வந்து சொல்லப்படுது. இந்த ரெண்டு விஷய ரெண்டு விதமாக இந்த delimitation ப்ராசஸை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று ப்ரொபோஷனல் ரேட்ல பண்ணலாம், இன்னொன்று வந்து மக்கள் தொகை அடிப்படையில் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ப்ரொபோஷன் ரேட்ல பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து பத்து இடம் இன்னும் அதிகமாக கிடைக்கும், முப்பத்தொம்போதுல இருந்து நாற்பத்தொம்போதா போகும் அப்படின்னு சொல்றாங்க. அதே இது பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல இப்போ எண்பது இருக்குன்னா அதோட அறுபத்தி மூணு இடங்கள் அடிஷ்னலாக ஆட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அறுபத்தி மூணு இடங்கள் தான் பாருங்க, கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி மூணு இடங்கள் வரைக்கும் எம்பிக்கள் வந்து அதிகரிப்பாங்க. நூத்தி நாற்பத்தி மூணு எம்பி உத்தரப்பிரதேசத்துல இருந்து மட்டுமே வருதுன்னா அது எவ்வளவு பெரிய பேர் ஆபத்தா இருக்கு. அது ஒரு தனி ஒரு சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லாம் சேர்த்து ஒரு எம்பி வர்ற மாதிரி அந்த ஏரியா வருது. அதுவுமே நல்லதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீகார் ஏற்கனவே இப்போ நாற்பது இருக்கிறாங்க, அதோட சேர்த்து முப்பத்தொம்போது, அப்படி டபுள் the amount add ஆகுதுன்னா கிட்டத்தட்ட எழுபத்தொம்போது இடங்கள் எண்பது இடங்கள் வருது அப்படின்னா என்ன ஆகும்? உத்தரப்பிரதேசமும் பீகாரும் சேர்ந்துட்டாலே இரநூறுக்கு மேலே தாண்டிரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்புறம் ராஜஸ்தான் இருபத்தஞ்சு இடங்கள் ஆட் ஆகும். அதுக்கப்புறம் மத்திய பிரதேஷ் இருபத்தி மூணு இடங்கள் வந்து ஆட் ஆகுது. கிட்டத்தட்ட அந்த ஈக்குவலாக பா இப்போ மத்திய பிரதேசத்தில் இருபத்தெட்டு இடங்கள், இப்போ அடிஷ்னலாக இருபத்தி மூணு இடங்கள் ஆட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜஸ்தானில் இருபது இடங்கள், இருபத்தஞ்சு இடங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆட் ஆகுது அப்படின்னா எந்த நிலைமைக்கு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பெரிய ஒரு சூழ்ச்சி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள் எல்லாம் ஒன்று பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள், இல்லை அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி ஆட்சிகள் நடக்கக்கூடிய இடங்களா இருக்கு. ஸோ இதே இது இன்னொரு மக்கள் தொகை அடிப்படையில் அந்த ப்ரொபோர்ஷனில் பார்க்குறீங்க அப்படின்னா, அந்த மெத்தடில் பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு வந்து எட்டு எம்பிக்கள் வரைக்கும் குறைக்கப்படும், முப்பத்தொம்போதுலேருந்து முப்பத்தொன்னா மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே இது உத்தரப்பிரதேசத்தில் அந்த ப்ராசஸுக்குள்ளே போனாலும் அடிஷ்னலாக பதினோரு பேர் பதினோரு எம்பிக்கள் வந்து அதில் ஆட் ஆவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பீகாரில் பத்து எம்பிக்கள் ஆட் ஆவாங்க, நாற்பதுலேருந்து ஐம்பதாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜஸ்தானில் இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தொன்னாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. மத்திய பிரதேசத்தில் இருபத்தி ஒன்பதுலேருந்து முப்பத்தி மூணாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் பாதிக்கப்பட போவது என்னமோ தமிழ்நாடும் கேரளா போன்ற மாநிலங்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக பார்க்குறப்ப ரொம்ப உற்று கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி எங்கெல்லாம் ஆட்சி செய்கிறதோ அந்த மாநிலங்களுக்கு மட்டும்தான் ரெண்டு மெத்தட்லேயுமே எப்படி போட்டாலும் அந்த எம்பிக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக மகாராஷ்டிராவிலிருந்து மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், டெல்லி, குஜராத், ஹரியானா, ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், உத்தரப்பிரதேஷ் இந்த மாநிலங்களில் நீங்கள் ப்ரொபோர்ஷன் ரேட்டில் போனாலும் சரி, இல்லை பாப்புலேஷன் ரேஷியோவில் போனாலும் சரி, ரெண்டு இதில் போனாலுமே அவர்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ம மகாராஷ்டிராவில் வந்து மகாராஷ்டிராவில் அப்படியே இருக்குது, சத்தீஸ்கரில் வந்து ஒன்று ஆட் ஆகுது, டெல்லியில் ஒன்று ஆட் ஆகுது, ஹரியானா, ஜா குஜராத்து, ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்கள்லாம் ஒன்று ஒன்று ஆட் ஆகுது. மத்திய பிரதேசத்தில் நாலு, ராஜஸ்தானில் ஆறு, பீகாரில் பத்து, உத்தரப்பிரதேசத்தில் பதினொன்று அப்படின்னு ஆட் ஆகுது. இதே இடத்துல பாஜக ஆளாத மாநிலங்கள் இல்லை ம இந்தியா கூட்டணி ஆளக்கூடிய மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், கேரளா, வெஸ்ட் பெங்கால், ஒடிஷா, கர்நாடகா, ஹிமாச்சல் பிரதேஷ், பஞ்சாபு, உத்தரகண்ட். ஸோ இந்த மாநிலங்கள்லாம் எட்டுலேருந்து ஒரு எம்பிக்கள் ஒரு வரைக்கும் அந்த எண்ணிக்கைகள் வந்து குறையுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஆக மொத்தத்தில் மக்கள் தொகையை கட்டுக்குள் வைத்து சிறப்பான திட்டங்களை வந்து செயல்படுத்தி அதில் வெற்றி கண்ட மாநிலங்களுக்கு இது வந்து ஒரு தண்டனை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த முறை வந்து பார்க்கப்படுது. இந்த முறைக்கு பின்னாடி பல்வேறு அரசியல் சூழ்ச்சிகள் இருக்கிறத பார்க்க முடியுது. ஏற்கனவே வரி பகிர்வுல வந்து பல குளறுபடிகள், பல அதிருப்திகள் போய்கிட்டு இருக்கிறது. தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் அதிகமான வருவாயை ஈட்டி வரியாக ஒன்றிய அரசுக்கு செலுத்துறாங்க. ஆனால் அதற்கு திரும்பி வரக்கூடிய பணம் வந்து ரொம்ப கம்மியாக வருது. ஆனால் அதே நேரத்தில் பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள் வருவாயை கொடுக்கறதே கம்மியாக தான் கொடுக்குறாங்க. ஆனால் ரொம்ப அதிகமான பணத்தை வந்து ஒன்றிய அரசு வந்து அவர்களுக்கு திருப்பி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ அப்போ அந்த மாநிலங்களில் அந்த அரசுக்கோ அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கோ வந்து பொறுப்பு இருக்கா பொறுப்பு இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதை வந்து இவர்கள் சரியான முறையில் டீல் பண்ணலை, எதேச்சதிகாரத்தோட பண்ணுனாங்க அப்படின்னா இது வேற மாதிரியான ஒரு உள்நாட்டு கிளர்ச்சியை நோக்கி தான் போகும்னு அரசியல் திறனாய்வாளர்கள் வந்து எச்சரிக்கிறாங்க. ஸோ இது தொடர்ந்து போகுது அப்படின்னா பெரிய விஷயமாக இது வந்து முடியும். ஒரு பல இடங்கள்ல வந்து மக்கள் அதிருப்தி ஆவாங்க, சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி போகுது. ஏன்னா இன்றைக்கு வந்து நீட்டு இது மாதிரி பல்வேறு மசோதாக்கள் வந்து அவர்கள் அவர்களுடைய தரப்பில் இருக்கக்கூடிய எம்பிக்களுடைய ஆதரவை வச்சு தான் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த delimitation ப்ராசஸும் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அவர்கள் வந்து உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் போன்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய எம்பிக்களை மட்டுமே வச்சு அவர்கள் நிறைவேற்றிடுவாங்க. எண்ணூறு தொள்ளாயிரம் எம்பிக்கள் ஒட்டு மொத்தமாக கொண்டு வராங்க அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய எம்பிக்களே தேவையில்லை. இப்போவே கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கிறாங்க. இந்த ப்ராசஸையும் கொண்டு வந்துட்டாங்கன்னா ஒட்டு மொத்தத்துக்கு ஒன்றும் இல்லாமல் இழுத்து மூட வேண்டியதான் அப்படிங்கிற லெவலுக்கு கொண்டு போகிற மாதிரி பார்க்குறோம். ஸோ இந்த நேரத்தில் தான் ஸ்டாலின் அவர்கள் வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை மார்ச் அஞ்சாம் தேதி கூட்டியிருக்கிறார். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்பட்ட அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார், கட்சி பாரபட்சம் என்று. ஏன்னா இது தமிழ்நாட்டுக்கே ஒரு பிரச்சனை அப்படிங்கிறதுனால. ஸோ தொடர்ந்து இதை குறித்து பேசலாம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.